தன் குடும்பத்திலே அப்பா, புள்ள, பேரன், கொள்ளு பேரன், இப்படி வந்து அவங்க குடும்பத்துக்குள்ள சமமான வாய்ப்பை அனைவருக்கும் வாங்கிக்கிறார்.
அரசியலுக்காக பேசுறாங்க.
எந்த காலத்திலையும் திமுக சமூக நீதியை காக்க மாட்டார்கள் என்று இந்த நேரத்தில் நான் உறுதியாக சொல்கிறேன்.
எல்லாருமே தான் வெளிப்படையா பேசுறாங்களே, சீமானே வெளிப்படையா பிரஸ் மீட்ல சொல்லிட்டாரு.
இங்க பாரு, அவர் சொன்னா அது உண்மை ஆயிடுமா?
உண்மையா இருக்கும் தானே பேசுறாங்க.
அதெல்லாம் கத்திரிக்காய், சும்மா இருமா.
இன்றைக்கு வந்து அன்னைக்கு உள்ள காலகட்டத்துக்கு ஐயா சொன்னது மாதிரி நல்லவர்களை கக்கன் மாதிரி, காமராஜர் மாதிரி, முத்துராமலிங்க தேவர் மாதிரி உள்ள நல்லவர்களை நம்ம சட்டநாத கரையாளர் மாதிரி இப்படி எவ்வளவு நல்லவங்களை அரசியலுக்கு அனுப்புனாங்க. செந்தில் பாலாஜி என்பவர் இங்கே அமைச்சராக இருந்தார்.
ஆமா, ஊழல்
அவர் கெட்ட கேடுக்கு அவருக்கு முதலமைச்சர் பட்டியலோட மரியாதைக்குரிய புரட்சித்தலைவர் அம்மா அவர்கள் வந்து பரிசில் இருந்தாரு. அதனால நான் ஆட்சிக்கு வந்து அடுத்த நிமிஷமே செந்தில் பாலாஜியில ஊழல் வழக்குல கைது செய்யணும்னு சொன்னாரு. இன்னைக்கு அதே செந்தில் பாலாஜிக்கு சிறைக்கு போயிட்டு சிறைக்கு போயிட்டு வரும்போது அவருடைய தியாகம் பெரிது, அதை விட அவர் மன உறுதி மன உறுதி பெரிதுன்னு சொல்லிட்டு அறிக்கை வர்றாரு. இப்ப
குக்கு செய்தி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நெறியாளர் மகாலட்சுமி நாச்சியப்பன். இன்று நம்மோடு விவாதத்தில் இணைந்திருப்பவர்கள் அதிமுக மாநில வழக்கறிஞர் பிரிவு துணை செயலாளர் ஆர் கே எஸ் செந்தில்வேல் அவர்கள், திமுகவின் மூத்த முன்னோடி காமாட்சி நாயுடு அவர்கள். வணக்கம்.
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 இன்னைக்கு பாத்தீங்கன்னா திமுக வந்து நாங்க வந்து சமூக நீதியை காப்பாற்றுவதுல வந்து முன்னிலை இருக்கோம் அப்படின்னு சொல்றாங்கல்ல, அது உண்மைதானா? சமூக நீதி தமிழகத்துல இருக்கா திமுக ஆட்சி?
நீங்க பாத்தீங்கன்னா நம்முடைய அறிஞர் அண்ணாதுரை அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆரம்பித்த போது சமூக நீதி, சமத்துவம், மனிதநேயம், சகோதரத்துவம், மத மத நல்லிணக்கத்தை ஏற்படுத்துதல், இப்படி திமுகவினுடைய கொள்கையாக திராவிட முன்னேற்ற கழகம் ஆரம்பிக்கப்பட்டது. இன்றைக்கு அதனுடைய நீட்சியாக மரியாதைக்குரிய மறைந்த மு கருணாநிதி அவர்கள் முதலமைச்சராக வந்தார். அவருடைய அடுத்த மகன் மு க ஸ்டாலின் இன்றைக்கு முதலமைச்சராக இருக்கிறார். அவருடைய மகன் மு க மரியாதைக்குரிய உதயநிதி அவர்கள் துணை முதலமைச்சராக இருக்கிறார்கள். ஏற்கனவே அவருடைய குடும்பத்திலே மு க அழகிரி மத்திய அமைச்சராக இருக்கிறார். மரியாதைக்குரிய கருணாநிதி அவருடைய மச்சான் முரசொலி மாறன் அவர்கள் மத்திய அமைச்சராக இருந்தார். மரியாதைக்குரிய அவருடைய மகள் கனிமொழி அவர்கள் இன்னைக்கு மாநில மக்களவை குழு உறுப்பினராக இருக்கிறார். அவருடைய பேரன் தயாநிதி மாறன் மத்திய அமைச்சராக இருந்தாங்க, இன்னைக்கு மா மக்களவை குழு உறுப்பினர். இப்படி தொடர்ந்து அவர் குடும்பத்திலே அவருடைய அவருடைய வாரிசுகள்,
அதுக்குதான் சீமான் கூட சொல்றாரு, சனாதனம் சனாதனம்னு இவங்களுடைய வாரிசு அரசியல் தான் ஒரு கொடிய சனாதனம்.
அதுதான் அவங்களுடைய வாரிசுகளுக்கு முடிசூட்டு விழா நடத்தி சமூக நீதியை காப்பதில்லை முக்கிய பங்கு வகிக்கிறார்கள். இதை நான் எப்படி சொல்றேன்னா, அவங்க வந்து அவங்களுக்கு எப்பெல்லாம் அரசியல் சரிவு வருகிறதோ அப்பெல்லாம் சமூக நீதியை கையில் எடுத்துக்கிடுவாங்க. ஆட்சியில் வரும்போது நாங்கள் சமூக நீதியை காக்கிறோம்னு சொல்லிட்டு போலி வேஷம் போடுவாங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்துல இவங்க வந்து என்னைக்கு வந்து ஏதோ ஒரு ரூட்ல திராவிட முன்னேற்றத்தை கொண்டுல கருணாகம் போனது கூட கருணாநிதிகள் பூந்துட்டாரு. அன்னைக்கு வரைக்கும் இன்னைக்கு அவங்க அவங்க குடும்பத்தை தவிர யாரும் தலைமை பகுதிக்கு வரவே முடியல. நீங்க வந்து சமூக நீதியை காப்பதுல வந்து நீங்க வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை முன்னோடியா எடுத்துக்கலாம். நான் எப்படின்னு சொல்றேன், மரியாதைக்குரிய மறைந்த புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் விளிம்பின விலை மக்களுடைய உயர்வுக்காக, ஐயாவுக்கெல்லாம் தெரியும், தென் தமிழகத்திலே விளிம்பு நிலை மக்களின் உயர்வுக்காக மட்டுமில்லாமல் தமிழகம் முழுவதும் பல சமூக முன்னோடி திட்டங்களை, உதாரணத்துக்கு சத்துணவு, அன்னைக்கு வந்து பசியும் பட்டினியா இருந்த தமிழ்நாட்டில் சத்துணவை கொண்டு வந்து அனைவருக்கும் பசியை ஆற்றினார். காமராஜர் வந்து மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தார். எம்ஜிஆர் அதை அப்படியே கன்வெர்ட் பண்ணி சத்துணவா கொண்டு வந்து ஒரு மிகப்பெரிய புரட்சியை செய்தார். புரட்சி தலைவி அம்மா அவர்கள் பார்த்தீங்கன்னா மிக டேரிங்கா தலித் எழில்மலை என்ற ஒரு தலித் இனத்தை சேர்ந்தவரை திருச்சி பாராளுமன்ற பொது தொகுதியிலே வேட்பாளராக நிறுத்தி அவரை வந்து மக்களவைக்கு அனுப்பினார். தலித் இனத்தைச் சேர்ந்த தனபால் என்பவரை சட்டசபையினுடைய சபா சபாநாயகராக்கி அனைத்து சட்டமன்ற உறுப்பினர்களையும் அவரை பார்த்து கும்பிட வச்சார். இப்படி சமூக நீதியை காப்பதில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எப்பொழுதுமே பின்வாங்கியதில்லை. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஒன்பது சதவீதம் ஒதுக்குது இந்திய பாராளுமன்றத்திலே அட்டவணை பிரிவிலே வந்து அது வந்து வந்து அந்த சமூக நீதிக்கு முக்கிய பாதுகாப்பு கொடுத்து சட்டத்தை பா வந்து இயற்றி இன்றைக்கும் அந்த அறுபத்தி ஒன்பது சதவீத இடஒதுக்கீடை பாதுகாப்பிலே அதிமுக முன்னணி பங்கு வகிக்கிறது. இப்படி அனைத்து விஷயங்களிலுமே சமூக நீதியை பாதுகாப்பதிலே அனைத்து இந்திய முன்னேற்ற கழகம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒருபோதும் பின்வாங்கியதில்லை. ஆனால் திமுக தொடர்ந்து நாங்கள் சமூக நீதி, சமத்துவம், சகோதரத்துவம், மனிதநேயம், மத நல்லிணக்கம் இப்படி வந்து போலி சமூக நீதி அரசியலை பேசி தன் குடும்பத்திலே அப்பா, புள்ள, பேரன், கொள்ளு பேரன் இப்படி வந்து அவங்க குடும்பத்துக்குள்ள சமமான வாய்ப்பை அனைவருக்கும் வாங்கி தர, அனைத்து மக்களுக்கான சமமான வாய்ப்புகளை அவர்கள் உருவாக்கி தருவதில்லை.
அரசியலுக்காக பேசுறாங்க.
எனவே எந்த காலத்திலையும் திமுக சமூக நீதியை காக்க மாட்டார்கள் என்று இந்த நேரத்தில் நான் உறுதியாக சொல்கிறேன்.
எங்க போச்சு ஐயா உங்க சமூக நீதி?
அவர் பேசுறது முழுக்க முழுக்க தவறு. ஜெயலலிதா அம்மா ஆட்சி காலத்தில் அவங்க கொடுத்தாங்கங்கிறதுல ஒரு எம்பி கொடுத்தாங்க, தனபால் ஆக்குனாங்கங்கிறதுல ஒன்றும் நான் இல்லைன்னு மறுப்பதற்கு இல்லை. அதே வேளையில் எங்களுடைய திராவிட மாடல் ஆட்சியிலையும் நாங்கள் நிறைய கிட்டத்தட்ட நாற்பத்தி நாலு நா சட்டமன்ற உறுப்பினர் இருக்காங்க. நாடாளுமன்றத்தில் ராஜா அவர்களை அமைச்சராக அனுப்பிச்சு அவர் நான் மத்தியில் பத்தாண்டு காலத்துக்கு மேலே மத்திய அமைச்சராக இருந்தார். அதற்கு பின்பு வந்து இப்போது கூட க உயர்கல்வித்துறைக்கே வந்து
அது வந்து சீமான ஒடுக்கிறதுக்காக கொடுத்திருக்கீங்க.
அட போமா, நீ வேற சீமானாவது ஏதாவது.
எல்லாருமே தான் வெளிப்படையா பேசுறாங்களே, சீமானே வெளிப்படையா பிரஸ் மீட்ல சொல்லியிருக்காரு.
இங்க பாரு, அவர் சொன்னா அது உண்மை ஆயிடுமா?
உண்மையா இருக்கோ தானே பேசுறாங்க.
அதெல்லாம் கத்திரிக்காய், சும்மா இருமா. நாங்க வந்து எல்லாமே வந்து எங்களுடைய அப்படியே வச்சுக்கோ, ஓட்டையும் கணக்கு பண்ணுவோம், அதே மாதிரி மக்களுடைய நலனையும் கணக்கு பண்ணுவோம்.
எல்லாமே ஓட்டு கணக்கு பண்ணி தான் கொடுப்பீங்க.
மக்கள் நலன் தான் எங்களுக்கு முதல் ஃபர்ஸ்ட், அதுக்கப்புறம் ஓட்டு.
ஐம்பது வருஷமா கொடுக்கலையே, திடீர்னு ஏன் அப்படி கொடுக்குறீங்க?
ஐம்பது வருஷமா கொடுக்கலன்னு யார் சொன்னா?
சீமானுக்கு ஓட்டு அதிகமாயிட்டது இல்லையா?
அட எல்லா ஏமா ஐம்பது வருஷமா கொடுக்கலன்னா ஒரு ராஜா எப்படிமா பத்தாண்டு காலம் அங்க அமைச்சரா இருந்தாரு, ஒன்றியத்துல எப்படி அமைச்சரா இருந்தாரு, அதுவும் கேபினெட் அமைச்சரா? என்னமோ லேசா பேசுற.
உண்மை எங்க தமிழக தமிழக அரசியல்ல
தமிழக அரசியல்ல இருந்தாங்க, தமிழக அரசியல்லையும் இருந்தாங்க, எவ்வளவு பேர் இருந்திருக்காங்க, விரல் விட்டு பேச என்ன முடியாது, அந்த அளவுக்கு அமைச்சர் பெருமக்கள்லாம் இருந்திருக்காங்க. சரிங்களா? ஆ அதுக்குன்னே மதுரையில ஒரு தொகுதி இருந்துச்சு அப்போ. இப்ப அதை வரையறை பண்ணி மதுரை மேற்கு தொகுதியா நம்பர் த்ரீயா மாத்திட்டாங்க. அப்ப இது இப்ப அந்த தொகுதியினுடைய பெயர் வந்து சமயநல்லூர் தொகுதின்னு பேரு. அந்த சமயநல்லூர் தொகுதியில யார் ஜெயிச்சு வந்தாலும் சரி, அவங்க வந்து கண்டிப்பா அமைச்சர். சரியா?
ஜாதியெல்லாம் பார்க்க மாட்டீங்க,
ஜாதி ஜாதி இல்ல, அவங்க அது அந்த சீட்டு வந்து பட்டியலின மக்களுக்காக ஒதுக்கப்படுற சீட்டு. அதனால அதுல அவங்களை நிப்பாட்டி ஜெயிச்சு வந்தாங்கன்னா அவங்க அமைச்சராயிடுவாங்க, ஹண்ட்ரட் பர்சன்ட் உறுதி.
அப்படியே ஏத்துக்கிறீங்களா?
அதாவதுங்க ஐயா ஐயா சொல்றதுல உண்மை. அதாவது நான் அதை ஏத்துக்கிறேன். சமயநல்லூர் தொகுதியில தொடர்ந்து யார் வந்தாலும் ஜெயிச்சாலும் அது வந்து தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு ஒதுக்கப்பட்ட தொகுதி, பட்டியல் அதுல அமைச்சராக உறுதி. அதாவது அந்த காலத்துல பாத்தீங்கன்னா காந்தி இந்த நாடு சுதந்திரம் அடைஞ்ச போது ஒண்ணு சொன்னாரு, இந்த நாட்டுக்கு போராடுவர்கள் யாரும் தன்னை எதிர்காலத்திலே தியாகிகள் என்று பட்டம் கேட்கக்கூடாது, கிளைம் பண்ணக்கூடாது. நீங்க போராடினது போராடினதான், எந்த உரிமையும் இந்த தியாகி பட்டத்தை வச்சுட்டு நீங்க கிளைம் பண்ணக்கூடாது. அந்த மாதிரி திராவிட சித்தாந்தம் வளர்றதுக்கு திராவிடம்னா என்ன, திராவிடம்னா என்ன, அண்ணாதுரை என்ன நோக்கத்துக்கு ஆரம்பிச்சாரு?
நீங்க திமுகலையும் தியாகி
திராவிடம்னா என்ன? சமூகம், சமத்துவம், சகோதரத்துவம், மத நல்லிணக்கம், எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும். அந்த கான்செப்ட் தான். ஐயா பாருங்க, அந்த தொகுதியில அதாவது காந்தி அரசியலுக்கு அழைச்சாரு. காந்தி அரசியலுக்கு அழைச்ச போது இப்ப வந்து காமராஜர் அரசியலுக்கு வந்தார், கக்கன் அரசியலுக்கு வந்தார், முத்துராமலிங்க தேவர் அரசியலுக்கு வந்தார், ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார் அரசியல், இப்படி அனைத்து சமூகத்தில் நல்லவர்கள் அனைவரும் அரசியலுக்கு வந்தாங்க. இன்னைக்கு வந்து உதயநிதி அரசியலுக்கு அழைக்கிறார் எல்லாரையும், செந்தில் பாலாஜி மாதிரி, நம்ம அடுத்து ஏவா பாலு, இன்னைக்கு உள்ள யங்ஸ்டர்ஸ் நிறைய பேர் அழைக்கிறாரு. நம்ம தூத்துக்குடி ஜோயல்ல இருந்து இப்படி எல்லாருமே இன்னைக்கு வந்து அன்னைக்கு உள்ள காலகட்டத்துக்கு ஐயா சொன்னது மாதிரி நல்லவர்களை கக்கன் மாதிரி, காமராஜர் மாதிரி, முத்துராமலிங்க தேவர் மாதிரி உள்ள நல்லவர்களை நம்ம சட்டம் அதை கரையாத மாதிரி இப்படி எவ்வளவு நல்லவங்களை அரசியலுக்கு அனுப்புனாங்க. அண்ணாதுரை இருக்கும்போது அதான் நடந்துச்சு. இன்னைக்கு உள்ள அரசியல் நீங்க யார் அரசியலுக்கு அனுப்புறீங்க? ஒழுக்கம் கட்டவர்கள், சட்டவிரோத தொழில் செய்பவர்கள், சட்டவிரோதமாக வந்து கல்லூரிகளை நடத்துபவர்கள், சட்டவிரோதமாக மணல் கொள்ளையை நடத்துபவர்கள், சட்டவிரோதமாக பார் நடத்துபவர்கள்,
அதிகமா
ஏங்க எங்க இருந்து வந்தாங்க?
சட்டவிரோதமாக போதை விற்பனை செய்வார்கள்.
உங்கள்கிட்ட இருந்தானுங்க, எங்கள்கிட்ட வந்தாங்க.
இப்படி சட்டவிரோத தொழில்கள் நடத்துற அத்தனை பேருக்கும் சிவப்பு கம்பளம் விரிச்சு வந்து திமுக வந்து அரசியலுக்கு கூப்பிடுறாங்க.
என்ன பேசுறீங்க? சும்மா இருங்க.
அவங்க எப்படி சமூக நீதியை காப்பாங்க? அவங்க கொள்ளையடிச்சு தங்களுடைய கஜானாவை நிரப்பி அந்த குடும்பத்துக்கு சேர்க்கறதுதான் குறியா இருப்பாங்க. அதனால திமுக எந்த காலத்திலும் சமூக நீதியை பின்பற்றாது. சமூக நீதிக்கு வந்து அனைத்து மக்களுக்கும் சமத்துவத்தை ஏற்பாடு தங்கள் குடும்பத்திலையும் தங்கள் பெண்டு பிள்ளைகளுக்கும் வாரிசுகளுக்கும் அமைச்சர், துணை முதலமைச்சர், எம்பி, மத்திய அமைச்சர் இப்படி வாங்கி கொடுப்பாங்க.
இன்பநிதி வரை தொடரும்.
ஆஹ் இன்ப நீதி வரை தொடரும்.
ஆனா இவங்க எல்லாம் இப்ப ஒரு பட்டியலிட்டார்ல, ஏவா வேலு, செந்தில் பாலாஜி, சேகர் பாபு, எல்லாமே கே கே எஸ் ஆர், திருநாவுக்கரசர், எல்லா ஆட்களும் அங்கிருந்து இங்க இறக்குமதி செய்யப்பட்டவங்க தான். சரியா? ஆகையினால நாங்க ஒண்ணும் புதுசா யாரையும் கொண்டு வந்து நாங்க பண்ணிடல, எல்லாம் அங்க இருந்தாங்க, இங்க வந்திருக்காங்க.
இங்க ஈர்த்துக்கிட்டீங்க.
நாங்க நாங்க இங்க பாருங்க,
இதுல ஒரு பெரிய காமெடி பாருங்க. ரெண்டாயிரத்தி பதினாறு எலெக்ஷன் அப்ப மரியாதைக்குரிய நம்முடைய தமிழ்நாட்டு முதலமைச்சர், அப்ப சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர் கரூர்ல போய் தேர்தல் பிரச்சார குழுல பேசுறாரு. மிக ஆவேசமா போய், செந்தில் பாலாஜி என்பவர் இங்கே அமைச்சராக இருந்தார், அவர் கெட்ட கேடுக்கு அவருக்கு முதலமைச்சர் பட்டியலோட மரியாதைக்குரிய புரட்சித்தலைவர் அம்மா அவர்கள் வந்து பரிசில் இருந்தாரு, அதனால நான் ஆட்சிக்கு வந்து அடுத்த நிமிஷமே செந்தில் பாலாஜியில ஊழல் வழக்குல கைது செய்யணும்னு சொன்னாரு.
ஆமா, ஊழல்
இன்னைக்கு அதே செந்தில் பாலாஜிக்கு சிறைக்கு போயிட்டு சிறைக்கு போயிட்டு வரும்போது அவருடைய தியாகம் பெரிது, அதை விட அவர் மன உறுதி மன உறுதி பெரிதுன்னு சொல்லிட்டு அறிக்கை விடுறாரு.
ஆள் கடத்தல்
இப்ப இதுல இருந்து என்ன தெரியுது? முதலமைச்சர் குடும்பத்திற்கு யார் வந்து சேவை செய்யறாங்களோ அவர்களுக்கு வந்து கஜானா நிரப்புவதற்கு யார் உதவி செய்றாங்களோ அவர்களுக்கு அந்த குடும்பம் சிவப்பு கம்பளம் வைக்கிறதுக்கு சரியா இருக்கு.
தியாகி.
அதனால இவங்க எந்த காலத்திலையும் சமூக நீதியோ சமத்துவத்தை ஏற்படுத்த போறதில்ல. இவங்க தமிழ்நாட்டு மக்களை துண்டாடி அவர்கள் வந்து அவங்க அவருடைய அவங்க குடும்ப வருமானத்தை பெருக்கிறது ரொம்ப குறியா இருக்காங்க.
தவறான தகவல். அவர் வந்து தியாகின்னா நாங்க எதுக்காக சொன்னோம்? அவரை வந்து கபில் சிபல் வந்து உயர்நீதிமன்றத்துல என்ன பதிவு பண்ணாரு? இவர் வழக்கறிஞர், இவருக்கு தெரியும். இந்த மாதிரி வந்து இடி வந்து அவரை வந்து பாரதிய ஜனதா கட்சியில நீங்க இணைஞ்சிட்டீங்கன்னா உங்கள் மீது தொடரப்பட்ட வழக்குகள் வாபஸ் பெறப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லி தொந்தரவு பண்றாங்க அப்படின்னு சொல்லி ஒரு சீனியர் டெல்லியில இருக்கக்கூடிய ஒரு சீனியர் கவுன்சில் ஒரு அட்வொகேட் வந்து உயர் நீதிமன்றத்துல பேசுறாரு. அப்ப அதுக்கும் மசியாம நான் எடுத்த கொள்கையில் ஒரே முடிவாக நான் திராவிட முன்னேற்ற கழகத்துலதான் பயணிப்பேன்னு சொல்லி இருந்ததுனாலதான் அவரை நாங்க வந்து பாராட்டுறோம், தியாகி பட்டம் கொடுக்குறோம்.
அப்போ சுதந்திரத்துக்கு போராடின மகாத்மா அவங்க எல்லாம் என்ன, அவங்களோட இவரை சேர்த்துடலாம்.
அவங்க தியாகிமா, அவங்க தேச தேச தியாகிகள், அவங்க எல்லாம் தேசத்துக்காக பாடுபட்டுங்க.
ஆஹ் உங்க இவர் வந்து உங்க கட்சி தியாகி.
எது எங்க கட்சி தியாகி, அவ்வளவுதான்.
ஆஹ் உங்களுக்காக பாடுபட்டவர்.
திராவிட அதாவது திராவிட முன்னேற்ற அதாவது சொல்லிட்ட திராவிட முன்னேற்ற கழகம் துவக்கப்பட்ட நோக்கத்தையே சிதைக்கிறதுல முதன்மை நோக்கமாக கொண்டு மரியாதைக்குரிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள், அவருடைய மகன் மு க உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் இன்றைக்கு வந்து அண்ணாவுடைய சித்தாங்களை அடியோடைய வெட்டி வீழ்த்துவதிலே மிக வல்லமை மிக்கவராக திகழ்கிறார்கள்.
ஆமா,
ஏன்னு கேட்டா உதாரணம் செந்தில் பாலாஜி தான், வேற யாருமே கிடையாது. அவர் போகாத கட்சியே கிடையாது. திமுக, மதிமுக, அதிமுக அமமுக, மறுபடியும் திமுக, இப்படி அஞ்சு கட்சிக்கு சென்ற அமாவாசைக்கு முதலமைச்சர் இவ்வளவு சிவப்பு கங்கணம் விரிக்கக்கூடிய மர்மம் என்னன்னு தான் தமிழ்நாட்டு மக்களே கேள்வி கேட்கிறாங்க.
ஃபர்ஸ்ட் மதிமுகல இருந்து
என்ன நீங்க அதே துறையை மறுபடியும் ஒரு இடியில வந்து விசாரணை வளையத்துல உள்ள ஒரு வந்து அமைச்சர் கைது செய்து நானூத்தி எழுபத்தி ஒரு நாள் சிறையில் இருந்தவரை மறுபடிக்கும் அதே துறையை மின் மின்வாரியம் மற்றும் வந்து மதுவிலக்கு துறையை வந்து தூக்கி கொடுக்குறாருன்னா இவர் எந்த அளவுக்கு வந்து இவர் வந்து அந்த அவருடைய அந்த வசூல் திறமையை அப்ரிசியேட் பண்றாருதான் இதுல வந்து நாம நினைக்கிறோம்.
இது வந்து முழுக்க முழுக்க தவறு. இப்ப வந்து இப்ப வெளியில வந்த உடனே செந்தில் பாலாஜி அமைச்சர் பொறுப்பை ஏற்ற உடனே முதல் கையெழுத்து பொள்ளாச்சியில க கரூர்ல எல்லா இடங்கள்லையும் வந்து படிப்படியா இப்ப வந்து பில் போட்டு தான் சரக்கை கொடுக்கணும், யாருமே பில் இல்லாம கொடுக்கக்கூடாது. ரெண்டாவது வந்து கம்ப்யூட்டர்ல ஏத்தணும்னு சொல்லி இப்ப அது மாதிரி தான் ஏற்றி பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ இது நடைமுறை. இதை மா மாநிலம் முழுவதும் ஆ பிஸ்னஸ் நல்லா போதும், மாநிலம் முழுவதும் இருக்கும்.
பிசினஸ் நல்லா போதா ஐயா? ஆக மொத்தம் பிசினஸ் எப்படி வளர்க்கணும்னு தான் பாக்குறீங்க.
ஆமா, பிஸ்னஸ் தான். மது மதுங்கிறது பிஸ்னஸ். அது அரசு இவங்க இவங்க தானே அதை அரசு உடைமை ஆக்குனாங்க, நாங்களும் ஆக்கணும். இவங்க அரசு உடைமை ஆக்குனாங்க, நாங்க அதை கன்டினியூ பண்றோம். அவங்க காட்டின வழியே நாங்க பயணிக்கிறோம், அவ்வளவுதான்.
இப்போ ஆட்சியில யார் இருக்கா? அவங்க கிட்ட தானே மக்கள் கோரிக்கை வைக்கணும்.
அதாவது அம்மா மது வந்துமா மது வந்து ஒழிக்கணும், இதுதான் தமிழ்நாட்டு மக்களுடைய மொத்த விருப்பம்.
இங்க பாரு, ஆட்சியில யார் வேணாலும் இருக்கலாம், யார் அதை நடைமுறைப்படுத்தினா?
இது அந்த காலத்துல வந்து சுதந்திரத்துக்கு முன்னாடியே அப்புறம் ஆஃப்டர் சுதந்திரத்துக்கு அப்புறம் ஐயாவுக்குலாம் தெரியும், அந்த கெடா கெடா மார்க்கு சாராயம், மீச மார்க் சாராயம் இப்படி துவங்கப்படுது. அதனுடைய நீட்சி தான் இன்னைக்கு டாஸ்மாக்ல வந்து நிக்குது. டாஸ்மார்க் இது மார்க் மார்க்னு சொல்லிட்டு எல்லாம் வந்து இது பண்றாங்க.
நாங்க வைக்கலாமா டாஸ்மாக்ங்கிற பேர் நாங்க வைக்கல.
அதனால இது முற்றிலும் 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 ஒழிக்கப்பட வேண்டும். நீங்க டாஸ்மார்க் அமைக்கிறதுல மாண்புமிகு புரட்சித்தலைவி அம்மா அவர்கள் மிகப்பெரிய ராஜதந்திரமாக முதலாளிகள், நான் மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், குட்டி குபேரர்கள், வட்டிக்கடைக்கு வேந்தர்கள், மிட்டா மிராசர்கள் கையில் இருந்த அந்த சாராய வியாபாரத்தை, பிராந்தி வியாபாரத்தை அரசுடைமையாக்கி அவங்களுக்கு வந்து அரசனுடைய வருவாயை பெருக்க வேண்டும் என்ற நல்ல எண்ணத்துலதான் அவங்க வந்து அந்த டாஸ்மார்க் அமைச்சு கிட்டத்தட்ட பதிமூணு லட்சம் பேருக்கு வேலைவாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தாங்க. இன்றைக்கு வந்து அம்மா அதையும் மீண்டும் அவங்க வந்து மறுபரிசீலனை செஞ்சாங்க. இது வந்து இது வந்து மகளிர் பெண்கள் பொதுவாக பாதிக்கப்படுறாங்க இந்த மதுவில மது மது விற்கிறனால. அதனால நான் ஆட்சிக்கு வந்தா கண்டிப்பா அந்த மதுவிலக படு மதுவிலக்க படிப்படியா ஒழிக்கிறதுக்கு நான் முயற்சி எடுப்பேன்னு சொல்லிட்டு அவங்க ஆட்சிக்கு வந்து அடுத்த நிமிஷமே முதல் கையெழுத்து ஐநூறு ரூபாய் குறைப்பேன்னு சொல்லிட்டு கையெழுத்து போட்டாங்க. நீங்க ஏன் வந்து இன்னைக்கு வந்து மறுபடியும் அதை கம்மி பண்ணாம வருஷம் வருஷம் ஐநூறு ரூபாய் குறைங்க, குறைக்காம நீங்க வந்து இல்லீகலாக ரெண்டாயிரத்தி ஐநூறு பார் நடத்துறீங்க. இதுதான் எங்க மேல குற்றச்சாட்டு. ஏன் வந்து அரசினுடைய கஜனாவை நிரப்பாம சட்டவிரோதமா ஏன் பார் நடத்துறீங்க? இதுதான் எங்க மேல குற்றச்சாட்டு.
சட்டவிரோதமா எந்த பாரும் கிடையாது. ரினியூவல் பண்ணாம அவன் ரினியூவல் ரினியூவலுக்கு டிலே ஆயிட்டு இருந்தது, ரினியூவல் பண்ணாம இருந்தது. ஆகையினால அதை பூரா கண்டறிந்து அந்த கடைகளை பூரா அந்த ரெண்டாயிரத்தி ஐநூறு கடையிலையும் நாங்கள் இது மூடிட்டோம். மூடினதுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் மறுபடியும் லைசன்ஸ் இப்போ அவங்க அப்ளை பண்ணி லைசன்ஸ் வாங்கி தான் நடத்துறாங்க. ஆகையினால இல்லீகல் பாருன்னு சொன்னா நீங்க பேசுறதுதான் இல்லீகல்.
அப்புறமா பாத்தீங்க அப்படின்னா அர்ச்சகர்கள் அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த அர்ச்சகர்களுடைய அந்த மகன்களோ மகள்களோ அவங்களுடைய மேல் படிப்புக்கு வந்து பார்த்தோம்னா முதல்வர் வந்து இன்னைக்கு வந்து நிதியுதவி பண்றாரு. அப்போ இத்தனை வருஷம் இல்ல, இப்ப திடீர்னு இதெல்லாம் நடக்குதுன்னும் போது ஆர் எஸ் எஸ் ஓட மிங்கல் ஆகுறீங்களா?
ஏமா அர்ச்சகருங்கிறது இங்க இருக்கக்கூடியவங்க, Tamil Nadu ல இங்க இருக்க கோயில்கள்ல பணிபுரியக்கூடியவங்க, அவங்களுடைய குழந்தைகளுடைய உயர்கல்விக்கு கல்வியினுடைய இதுக்கு வந்து உதவி பண்ணுது அரசு. அவங்க எல்லாம் ஏழைப்பட்டவங்க. அர்ச்சகருக்கு என்ன சம்பளம்? அந்த சம்பளத்துல அவங்க குடும்பம் இருந்தது தெரியல, இல்ல எங்களுக்கு தெரியல, இல்ல இப்பதான் தெரியுது.
இத்தனை வருஷமா தெரியலையா அர்ச்சகர்கள்லாம் கொஞ்சம் ஏழைப்பட்டவங்க? இன்னைக்கு பாஜக பிடிச்சிருக்கிறதால தெரியுதா ஐயா?
பாஜக எங்களுக்கு இப்பதான் பிடிக்குதா? பாஜக கூட நாங்க கூட்டணி வச்சிருந்த காலத்துல எல்லாம் கூட நாங்க பண்ணல, புரிஞ்சுக்கோ. இப்ப பாஜகவுக்கும் எங்களுக்கும் ஒட்டும் இல்லை, உறவும் இல்லை.
இல்ல அவங்களுக்கு சாதகமான நிலைப்போக்க நீங்க கொண்டு போறீங்களே, அதே இருபதாயிரம் ஆசிரியருக்கு வந்து சம்பளம் கொடுக்கல, அதுக்கான நடவடிக்கை நீங்க பண்ணலாமா? நீங்க குடுக்கலாம்ல. மத்திய அரசு குடுக்கல சரி, மாநில அரசு ஏன் குடுக்கல?
ஏமா சட்டையில பை இருந்தா தான் பணம் இருக்கும். பையே இல்லாத போது பணம் எங்க இருந்து வரும்? எங்கள்கிட்ட தான் கஜானா காலியா இருக்குதே. இந்த பாவிக பூரா கஜானாவை காலி பண்ணிட்டு போயிட்டாங்களே. நாங்க வந்த ஆட்சிக்கு வரும்போது அஞ்சு லட்சத்து முப்பதாயிரம் கோடி கடன். அதுக்கப்புறம் அது வட்டி கட்டுறதே ஐ ஐம்பதாயிரம் கோடி நாங்க மாசத்துக்கு வருஷத்துக்கு வட்டி கட்டிட்டு உக்காந்துட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் நாங்க ஒரு மூணு கோடி, இந்த மூணு கோடி வாங்கினதே மூ மூணு லட்சம் கோடி வாங்கினதே வந்து இந்த வட்டி கட்டுறதுக்கே ஒன்றரை லட்சம் கோடி வட்டி கட்டி இருக்கோம். மீதம் ஒன்றரை லட்சம் கோடியில தான் சில இம்ப்ளிமெண்டேஷன் ஆஃப் ஒர்க் நடந்துகிட்டு இருக்கு.
கார் ரேஸ்ல நடத்துறீங்க,
கார் ரேஸ் எல்லாம் நடத்துறோம். அதுக்கு ஒரு பத்தாயிரம் கோடி செலவு பண்ணிட்டோம் இல்லையா? ஏமா பொழப்பு இல்லாம பேசுறீங்க? ஒரு நாற்பது கோடி செலவு பண்ணி உலகமா.
நாற்பது கோடி சின்ன விஷயமா ஐயா?
ஆமா, சின்ன விஷயம்தான்.
சின்ன விஷயம்தான்.
இன்னைக்கு இன்னைக்கு எல்லாம் ஏ நடிகைக்காகவா இதெல்லாம் ஒரு பொம்பளை பிள்ளை பேசுற பேச்சா என்ன?
ஒரு நடிகைக்காக நாற்பது கோடி செலவு சின்ன விஷயம்தான். ஆமா, அப்படித்தானே போகுது. ஆமா தானே ஐயா?
ஆமாதான் ஐயா, கூட துணைக்கு ஒரு ஆளு சேர்க்கிற ஒரு பொம்பளை பிள்ளை பேசுற பேச்சாது.
அதாவது நீங்க பாத்தீங்கன்னா இன்னைக்கு இந்த தீபாவளி வரப்போகுது. இன்னைக்கு நீங்க சொல்ற மாதிரி இருபதாயிரம் அரசு ஆசிரியர்களுக்கு சம்பளம் போடுறதுக்கு இது இல்லை. நீங்க பல டிபார்ட்மெண்ட்ல திட்டங்களை செயல்படுறதுக்கு கவர்மெண்ட்ல நிதி இல்லை. நீங்க சொல்றது நூற்றுக்கு நூறு உண்மை. நீங்க நெறியாளராக நியாயமா பேசுறீங்க. அதாவது இன்னைக்கு வந்து இந்த அர்ச்சகர்களுக்கு வந்து அவருடைய வாரிசுகளுக்கு கொடுக்கக்கூடிய இதை நம்ம வந்து வரவேற்போம்.
வரவேற்கிறோம், இல்லைன்னு சொல்லல.
ஆனால் இன்றைய சூழல்ல நீங்க சொல்ற மாதிரி அவங்களுக்கு வந்து இந்த இடைக்காலத்துல இப்போ ஒரு மூணு நாலு மாசமா பாசிச பாஜகவோட ஏற்பட்ட திடீர் நட்பு அடிப்படையில பாஜக என்னெல்லாம் சொல்லுதோ உடனே அவங்க செஞ்சு கொடுக்கறதுக்கு தயாரா இருக்காங்க.
இணக்கம்
அதனுடைய நீட்சி தான் வந்து அந்த அர்ச்சகர்களுடைய குழந்தைகளுக்கு வாரிசுகளுக்கு வந்து Tamil Nadu அறிவிச்சிருக்கக்கூடிய அந்த அறிவிப்பு. அதனால அவங்க வந்து இன்னைக்கு வந்து எப்படின்னா பாஜக என்ன சொல்லுதோ அதை செஞ்சு கொடுக்கறதுக்கு தயார்.
தலையாட்டுறாங்க.
இங்க உள்ள மக்களை பத்தி கவலை இல்லை. இங்க வந்து இருபதாயிரம் ஆசிரியருக்கு சம்பளம் போடுறதுல பிரச்சனை இல்லை. தீபாவளி வரப்போது போனஸ் கொடுக்கறதுக்கு வந்து அவங்களுக்கு பிரச்சனை இல்லை.
போனஸ்னு ஒண்ணுதான் என் ஞாபகம் வருது. அரசு ஊழியர்களுக்கு, இந்த போக்குவரத்து துறை ஊழியர்கள் எல்லாருக்குமே வந்து தீபாவளி வரதால முன்கூட்டியே வந்து முன்பணமா வாங்கிக்கலாம் சம்பளத்தை அப்படின்னு சொல்லி ஒரு வெப்சைட் ஒண்ணு ஓபன் பண்ணிருக்கீங்க. அது கிட்டத்தட்ட நாலு நாளா ஒர்க் ஆகல, இன்னும் இருபத்தி ஏழு நாள் தான் இருக்கு. எப்போ தீபாவளிக்கு மறுநாள் தான் ஒர்க் ஆகுமா எப்படி?
ஏப்பா இது வந்து அதுவும் யார் பார்க்குறா? அதுவும் அரசு பணியாளர் தானே பார்க்குறாங்க.
அதுவும் அதுவும் மக்கள் பார்க்கலாமா?
அந்த வெப்சைட்டை டீல் பண்றது யாரு? இதே அரசு நானா?
யார் நீங்க தானே?
ஏமா எங்க முதலமைச்சரை உட்காந்து பார்த்துட்டு இருக்காரு. எல்லாம் அரசுல வேலை பார்க்குற ஆளுங்க தானே.
அது அதுக்கு தனித்தனியா அமைச்சர்கள், ஆட்சியாளர்கள் எல்லாமே இருக்காங்கல்ல.
அதான் அவங்க இந்த அதெல்லாம் ஐடி விங்ல தானே பார்க்குறாங்க.
ஆஹ்
அந்த ஐடி விங்கு அதை கரெக்டாக அதை சரி பண்ணணும். இப்போ வந்து கொஞ்ச நேரம் ஒரு ஒரு பத்து நாளாவே வந்து எல்லா இடங்கள்லையுமே வந்து நெட்டு வந்து ரொம்ப இதாக இருக்குது. இப்போ நெட் கனெக்ஷன் வந்துடும், அநேகமாக இன்னைக்கு வந்துடும், இல்லைன்னா நாளைக்கு வந்துடும். உடனடியாக அவங்க அப்ளை பண்ணாங்கன்னா அவங்களுக்கு எல்லாம் வந்து உடனடியாக பணம் கொடுக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா இது வந்து நெட்டில் பண்ணால் தான் த்ரூ பேங்க் மூலியமாக அவங்களுக்கு அப்படியே அப்படியே கொடுக்க, அப்படியே சம்பளம் பட்டுவாடா பண்ணுற மாதிரி அதை அப்படியே கொடுக்க இயலும். நம்ம வந்து மேனுவலாக பண்ணணும்னா அது சரி வராது. அதுக்காக தான் நெட்டில் கொடுக்குறாங்க. ஏன்னா இப்போ வந்து சயின்டிஃபிக்கான உலகத்தில் இன்றைக்கும் போயிட்டு இன்னும் பேப்பர் எடுத்துக்கிட்டு எழுதிக்கிட்டு வச்சுக்கிட்டு உக்காந்துட்டு இருந்தால் நேரம் பத்தாது. அதனால இது ஒரு நாலு நாள் டிலே அவ்வளோதான். மறுபடியும் சரியாயிடும். மக்கள் எல்லாரும் தீபாவளி அருமையாக கொண்டாடலாம். மக்களுக்கு தேவையான பணம் அவங்களுக்கு போய் சேரும். போனஸும் காலக்கிரமத்தில் கொடுக்கப்படும். எல்லாம் நடக்கும். நீங்கள் முதல்ல கண்ணீர் வடிக்காதீங்க.
எதுவுமே சரியாகலன்றதுதான் ஐயா பிரச்சனை.
அதுமா அது வந்துமா Tamil Nadu அரசு வந்து இந்த மாதிரி அரசு ஊழியர்களுக்கு இந்த மாதிரி வந்து குறிப்பாக தீபாவளி, பொங்கல் போன்ற பண்டிகைகளுக்கு வந்து அவங்களுக்கு அந்த ஊக்கத்தொகையை வந்து வாங்குறதுக்கு களஞ்சியம்ங்கிற செயலியை வந்து வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. அது வருஷ வருஷம் இதே மாதிரி தான் அவங்க வந்து ஒரு அதை வந்து ஒரு செயலற்ற செயலியா, செயலற்ற அரசாங்கம் செயலற்ற செயலியை அறிவிச்சு அதுல வந்து அரசு ஊழியர்களுக்கு அவங்களுக்கான அதை வந்து அவங்க கடைசி நேரத்துல வந்து மூணு நாள்ல வந்து அதை ஓபன் பண்ணி விடுவாங்க. ஒரு ஒரு லட்சம் பேரும் போயிட்டு ஒரே நாள்ல வந்து அப்ளிகேஷன் கொடுத்து அதுல சர்வர் டவுன் வந்து நிறைய பேருக்கு இந்த மாதிரி அந்த ஊக்கத்தொகை கிடைக்காம தீபாவளி போனஸ் கிடைக்காம அவங்க வந்து தீபாவளியே கொண்டாட முடியாத சூழல்லாம் இருக்கு.
சர்வர் டவுன் வரும்.
அதனால எனக்கு என்னமோ இது வந்து இந்த செயலற்ற அரசு செயலற்ற செயலி அமைச்சு திட்டமிட்டு இது வந்து அரசு ஊழியர்களுக்கு எதிராக நடத்தக்கூடிய தாக்குதலாக தான் நான் பாக்குறேன்.
இல்லை, இவங்க என்னதான் புலம்புனாலும் அரசு ஊழியர் உங்களுக்கு வாக்களிக்க போறதில்லை, எங்களுக்கு தான் வாக்களிக்க போறாங்க. அவங்களுக்கு உண்மை தெரியும். ஏன்னா அந்த செயலியை வந்து செயல்படுத்தக்கூடியவங்க அரசு ஊழியர்கள் தான்.
கன்ஃபார்மா சொல்றீங்க.
அவங்க யாருக்கும் நாங்க அந்த மாதிரி உத்தரவு போடலை. பணம் கொடுக்கணும்னு சொல்லியாச்சு, அதுக்கு பணம் ஒதுக்கீடு பண்ணியாச்சு. அப்படி இருக்கும்போது நாங்க என்னத்துக்கு அதை போய் அந்த செயலியை நாங்க ஸ்டாப் பண்ணணும்? இவரே சொல்லும் போது ஒண்ணு ஒத்துக்கிட்டாரு. ஒரே நேரத்துல ஆயிரக்கணக்கான பேர் வந்து அந்த செயலியை உபயோகப்படுத்தும் போது அது வந்து ஹேங் ஆகுதுங்கிறது.
இல்ல அத நீங்க இல்ல இல்ல கடைசி மூணு நாள்ல நீங்க பண்றீங்க.
ஆட்ட ஒரு
இப்பவே இப்பவே ஓபன் பண்ணி விடுங்க, எல்லாரும் ஃப்ரீயா பண்ணட்டும்.
இன்னும் இருபத்தி ஏழு நாள்
ஃப்ரீயா பண்ணி இருபத்தி நாலு இருக்கு ஃப்ரீயா அவங்களுக்கு அப்ளிகேஷன் கொடுக்கட்டும்.
நாங்க ஓபன் பண்ணி ஒரு வாரம் ஆச்சுங்க.
நீங்க மேனுவலையும் தடுக்கிறீங்க, செயலி மூலமா தான் அந்த செயலியே வந்து செயலற்றத்தனமா வச்சிருக்கீங்க.
கேட்கப்படலை.
அதான் கொஸ்டின்.
ஒரு வாரம் ஒரு வாரம் ஆச்சு.
இல்லையா செயல்படலையா, அதான் பிரச்சனை. மக்கள்
செயல வரும் வரும் திங்கக்கிழமையில இருந்து நல்ல முறையில வரும்.
தீபாவளிக்கு மறுநாள் வரும்.
ம்
சரிங்க ஐயா. அடுத்து பாத்தீங்கன்னா இந்த திமுகல வந்து பாத்தீங்கன்னா தொடர்ந்து பயிர்க்கடனுடைய அந்த இன்சூரன்ஸ் வந்து கொடுக்கப்படல அப்படின்னு விவசாயிகள்லாம் வந்து குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. இப்போ மத்திய அரசு பாத்தீங்கன்னா மூன்று தவணையா வந்து இரண்டாயிரம் இரண்டாயிரம் சொல்லிட்டு விவசாயிகளுக்கு பல நலத்திட்டங்களை செஞ்சுட்டு வராங்க. இப்ப நீங்க ஒன்றிட்டீங்க, ஆனா நீங்க இந்த விஷயத்துல ஏன் கோட்டை விட்டுட்டீங்க?
கோட்டை உடலையே நாங்கள் கொடுத்துட்டு தானே இருக்கோம். பயிருக்கு வந்து
இல்லையே, விவசாயிகள் சார்பாக இது வந்து ஒரு கோரிக்கை வந்து விடப்படுது.
ஏமா இங்க பாரு, இதெல்லாம் வந்து நாட்டில் வந்து நம்ம நாட்டில் விவசாயிகள்ங்கிறது தான் இந்த நாட்டினுடைய முதுகெலும்பு. அவங்கள வந்து நாங்கள் செம்மப்படுத்தி அவங்கள வந்து செயலாக்கம் பண்ண வேண்டியது எங்களுடைய டியூட்டி. கண்டிப்பாக ஏதோ ஒன்று ரெண்டு நாட்கள் வந்து டிலே ஆகிருக்கும். கண்டிப்பாக அவங்களுக்கு அந்த பயிர் கடனோ அல்லது பயிர் இந்த மழையில் பெய்னாதோ அதுக்கெல்லாம் கரெக்டாக கணக்கெடுத்து பணம் போய் சேரும். அதெல்லாம் ஒன்றும் தவறு இல்லை.
சேர்ந்துருமா ஐயா?
அதாவது கடந்த மூன்று ஆண்டுகளாக நம்மளுடைய திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி வந்ததிலிருந்து ஒவ்வொரு வருடமும் விவசாயிகளிடமிருந்து அந்த இன்சூரன்ஸ் தொகையை வசூல் பண்றாங்க ஏக்கர் கணக்கில்.
தொகை
ஆனால் இந்த மூணு வருஷமும் பருவமழை பொய்த்த பகுதிகளில், குறிப்பாக வறட்சி மாவட்டங்கள், ராமநாதபுரம், சிவகங்கை, விருதுநகர், திருநெல்வேலி, இப்படி வறட்சி மாவட்டங்கள்ல தான் அந்த பயிர் இன்சூரன்ஸ் கொடுப்பாங்க. தஞ்சாவூர், எங்கெங்கெல்லாம் வறட்சி இருக்கோ அங்கே. இந்த மூணு வருஷமா போன ஏடிஎம்கே ஆட்சியில பத்து வருஷமா தொடர்ந்து அம்மா ஆட்சியில இருக்கு, எடப்பாடி இருக்கு, தொடர்ந்து பயிர் இன்சூரன்ஸ் கரெக்டா வந்து ஏக்கருக்கு பன்னெண்டாயிரம் ரூபாயோ இருபத்தி நாலாயிரம் ரூபாயோ விவசாயிகளுக்கு போய் சேர்ந்துச்சு. அதே மாதிரி அந்த வேளாண்மை துறையில கொடுக்கக்கூடிய கடன்கள், அந்த விதை, உரம், அந்த மருந்து சம்பந்தப்பட்ட எல்லாமே கரெக்டா போய் சேர்ந்துச்சு. இந்த மூணு வருஷமா வேளாண்மை துறை அமைச்சராக இருக்கக்கூடிய எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அதுல உரிய கவனம் செலுத்தல, அரசும் உரிய கவனம் செலுத்தல. வருஷ வருஷம் அந்த பயிர் இன்சூரன்ஸினுடைய அந்த காப்பு தொகையை வாங்கிக்கிறாங்க. ஆனா இன்சூரன்ஸ் தொகை அவங்களுக்கு வந்து போயே சேரதுல. அதற்கு மத்திய அரசு வந்து அலாட் பண்ணிடுறாங்க. அந்த பணத்தை இவங்க வேறு துறைகளுக்கு, இன்றைக்கு மகளிர் உரிமை தொகை கொடுக்குறாங்கல்ல, இந்த மாதிரி துறைகளுக்கு கன்வெர்ட் பண்ணிட்டு ஆதிதிராவிடர் நலத்தில் உள்ள பணத்தை, இந்த பயிர் இன்சூரன்ஸ் தொகை, இதையெல்லாம் மகளிர் உரிமை தொகை கன்வெர்ட் பண்ணிட்டு இவங்க விவசாயிகளை நட்டாட்டில் விட்டுறாங்க. இதனால விவசாயிகள் மிகுந்த வருத்தத்துல இருக்காங்க. ஐயா சொல்றது முழுக்க முழுக்க தவறான தகவல். தொடர்ந்து மூணு வருஷமா பயிர் இன்சூரன்ஸ் தொகையே கொடுக்கல. இதை போய் கேட்டா கலெக்டர்கிட்ட போய் கிரிவன்சியில போட்டா எந்த கலெக்டரும் உரிய பதிலையும் சொல்றதில்ல. அதனால இந்த நாட்டினுடைய முதுகெலும்பு விவசாயம் சொன்னார் ஐயா. அதனால அந்த விவசாயிகளுடைய வாழ்வாதாரம் பாதுகாக்கப்பட வேண்டும், விவசாயம் பாதுகாக்கப்பட வேண்டும். உடனடியா முதல்வர்கள் தலையிட்டு அடுத்த வர்ற வருஷமாவது அனைத்து விவசாயிகளுக்கும் யாரெல்லாம் அப்ளிகேஷன் கொடுக்குறாங்களோ அந்த பாதிக்கப்பட்ட பகுதியில பயிர் இன்சூரன்ஸ் தொகை கொடுக்க வேண்டும்.
கண்டிப்பாக மக்கள் எல்லாத்தையும் பார்த்து கொண்டுதான் இருக்கிறாங்க. அவங்களே நமக்கான விவாத மேடைக்கு பதில் கொடுப்பாங்க. மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி. குக்கு செய்திகளை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.